ஓகே, ஸ்டார்ட் பண்ணுவோம். வணக்கம். It's very nice to be back. ஒரு 2 மந்த்ஸாக நான் இங்கே இந்த மீட்டிங்ஸ்க்கு வரல. இன்னைக்கு தான் ஆஃப்டர் 2 மந்த்ஸ். ஸோ இந்த கதை நாற்காலி அப்படிங்கிற கதை, இந்த நாலு கதைகள்லேயே கொஞ்சம் ரிலேட்டிவ்லி இன்னும் லைட் ஹார்ட்டடாக இருந்த ஒரு கதை. So it was very nice to read. ரொம்ப ஒரு சின்ன ஒரு கதை சுருக்கம். ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டில் வந்து ஒரு சேர் இல்லை, நாலு கால் இருக்கிற சேர் இல்லை. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, ஓ, அது வரைக்கும் ஒரு முக்காலி தான் போட்டு வச்சிருக்காங்க, அதுதான் எல்லாரும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து நடுவில் ஒரு நாள் ஒரு சப்ஜெக்ட் ஒருத்தர் வரும்போது அவர் கீழே வந்து ஒரு இன்சிடென்ட் ஆயிடுது. அதனால வந்து ஒரு சேர் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அந்த சேர் எப்படி வாங்க முடியாது. ஸோ யாருக்காவது கொடுத்து செஞ்சு தான் ஆகணும். ஸோ அந்த ஊர்லேயே வந்து ஒரு தச்சர் இருக்காரு. அவர் வந்து ரொம்ப நல்லா சேர்லாம் செய்கிறாரு. அதனால அவர்கிட்ட கொடுத்து நம்ம வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்றாங்க. இந்த ஃபேமிலியோட மாமா இருக்காரு. மாமாவும் சொல்றாரு, எனக்கும் ஒரு என்ன நம்ம வீட்டுக்கும் ஒரு நாற்காலி வேணும், அதனால ரெண்டு ஒண்ணுக்கு இல்லாம ரெண்டு நாற்காலியா வாங்குவோம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. ஒரு நல்ல வேப்ப மரமா பார்த்து கொடுத்து ரெண்டு நாற்காலி வருது. ராமலக்ஷ்மணன் சொல்ற அளவுக்கு அழகா அவ்வளோ நேர்த்தியான நாற்காலி அவர் செஞ்சு கொடுக்குறாரு. ஒன்று இவங்க வச்சுக்கிறாங்க, இன்னொரு நாற்காலி மாமா எடுத்துட்டு போயிடுறாரு. இந்த நாற்காலி வந்ததுக்கு அப்புறம் திடீர்னு வந்து ஊர்ல ஒரு புதுசா ஒரு பழக்கம் கிரியேட் ஆகுது. ஓ, இங்கதான் அது அவர் எப்படி அவர் சொல்றது ரொம்ப ஃபன்னியா இருந்தது. தர டிக்கெட்டா இருந்தவங்க வந்து இப்போ நாற்காலிக்கு நகர்ந்திருக்காங்க அப்படின்னு. அதாவது என்னதுன்னா, இறக்கும்போது அவங்க வைக்கணும் இல்லையா ஒரு இதுக்காக, அதுக்காக வந்து நாற்காலியை இப்போ யூஸ் பண்றாங்க. அதுக்கு முன்னாடி வந்து அவங்க வந்து இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணல, சும்மா ஒரு இதுல ஒரு அம்மிக்கல் மேல ஒரு சப்போர்ட் வச்சு சும்மா அப்படியே வைக்கிறாங்க. ஆனா இப்போ வந்து ஒரு நாற்காலி நம்ம யூஸ் பண்ணி அதுல வந்து நம்ம அவங்கள எக்ஸிபிட் பண்ணலாம் அப்படின்றதுனால இப்போ எங்க வீட்டுல மட்டும்தான் ஒரே ஒரு நாற்காலி இருக்குது. அதனால இங்க வந்து கேட்கறாங்க. முதல்ல வந்து இவங்க கொடுக்குறாங்க, சரி பரவாயில்ல அப்படின்னு. ஆனா ரொம்ப ஃப்ரீக்வெண்டா நடக்க ஆரம்பிக்குது. ஏன் அவ்வளவு ஃப்ரீக்வெண்டா இறக்குறாங்கன்னு எனக்கு தெரியல, பட் ஃப்ரீக்வெண்டா நடக்குது. அண்ட் ரொம்ப ரொம்ப ரேண்டம் டைம்ஸ்ல வந்து நாற்காலி கேட்கறாங்க. காலையில 2 மணிக்கு வராங்க, 3 மணிக்கு வராங்க. இதனால வந்து வீட்டுல இருக்கிற சின்ன சின்ன குழந்தைங்களுக்கும் வந்து சேர்ல உட்கார பயமா இருக்கு. ஏன்னா அதுல வந்து ஒரு பணம் இருந்தது அப்படின்றதுனால அவங்க ரொம்ப பயப்படுறாங்க. ஸோ கதை சொல்றவரும் அவரோட அண்ணாவும் கடைசியில டிசைட் பண்றாங்க, இந்த மாதிரி சரி இது வந்து வேலைக்கு ஆகாது, நம்ம சும்மா வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க, அதனால நைஸா நம்ம மாமா பக்கத்துல திருப்பி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் வரும்போது என்ன சொல்றாங்க, நாற்காலி வந்து மாமா வீட்டுல இருக்கு, அங்க போய் வாங்கிக்கோங்க அப்படிங்கிறாங்க. மாமா வீட்டுக்கு போய் கேட்கறாங்க, மாமா சேரை கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறமா இன்னொரு நாள் இங்க போய் மாமா வீட்டுக்கு போகும்போது பார்த்தா நாற்காலி இல்லை. எங்க நாற்காலி எங்கன்னு கேட்டோடனே மாமா சொல்றாரு, அப்பப்போ வந்து கேட்கறாங்கன்றதுனால நான் அவங்களுக்கே கொடுத்து விட்டேன், ஸோ நாற்காலி நம்ம வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்றாரு. கதை சொல்லி திருப்பி அதை கேட்டுட்டு திருப்பி வீட்டுக்கு ஓடி வந்து அண்ணன் கிட்ட சொல்லலாம்னு வராரு. And suddenly has some realization and slowing down his walk. இதான் ரொம்ப கதை சுருக்கம்.
கதை ரொம்ப ஓரளவுக்கு ஒரு சிம்பிளான ஒரு கதை. ரொம்ப it was a very funny story. It was not like அப்படியே விழுந்து சிரிக்கிற மாதிரி இல்லாம ரொம்ப ஒரு புன்சிரிப்பு அப்பப்போ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கு. சின்ன சின்ன குழந்தைங்க வந்து அவர் விழுந்ததை பார்த்து கிண்டல் பண்றாங்க. அப்பா வந்து அவங்க அம்மாவை நடிச்சு காட்டுறாரு. இவங்களே கூட வந்து இந்த மாதிரி இந்த எப்படி முன்னாடி நாற்காலி இருக்கிறதுக்கு முன்னாடி பணத்தை எப்படி செட் பண்ணுவாங்க அப்படின்னு அவர் எழுதியிருந்ததே வந்து எனக்கு ரொம்ப it was very funny. It was dark thing. ஆனா படிக்கிறதுக்கு அது ரொம்பவே ஃபன்னியா இருந்தது. அதே மாதிரி இந்த இன்னொரு ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் வந்து மாமாவோட ஒரு கேரக்டரைசேஷன். மாமா வந்து ரொம்ப ஒரு கஞ்சனா இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அவர் அந்த வெத்தலை சீவும் போது கூட காம்பு கிள்ளி போட்டுற மாட்டாரு. ஏன்னா அதையும் அவர் யூஸ் பண்ண மொத்தமா யூஸ் பண்ணிப்பாரு. அந்த அளவுக்கு இருக்கிற ஒரு மாமா. அண்ட் இவ்வளோ கண்டிப்பா இந்த நாற்காலிக்கு வந்து அவங்க நல்ல விலை கொடுத்து தான் அதை வாங்கியிருப்பாங்க. அந்த நாற்காலி வந்து அவர் அவ்வளோ ஈஸியா வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டாரு அப்படின்றது தான் வந்து கடைசியில் அந்த மாமாவோட அந்த கேரக்டரைசேஷன். அந்த மாமா வந்து வீட்டுக்கு வரும்போது கூட குடுமியை எடுத்து விட்டு உட்காரும்போது இந்த பசங்கெல்லாம் கிண்டல் பண்றாங்க, ஏன் அவர் பண்றாருன்னா அதாவது காசு கீசு கீழே விழுந்துருமோ, அதனால கொஞ்சம் செக் பண்ணிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு கஞ்சனா இருக்கிற இந்த மாமா, கஞ்சனா பார்க்கப்படுற இந்த மாமா, அவருக்கு இந்த மாதிரி ஒரு இன்னொரு ஒரு சைடு இருக்கு அப்படின்றது தான் இந்த கதையில கடைசியில காட்டுறாங்க. வெரி ஒரு slice of life kind of a story. ரொம்ப ரிலேட்டபிள் டு இந்த மால்குடி டேஸ் அந்த மாதிரி ஒரு கதையாக தான் நான் அதை பார்த்தேன். எனக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் இதே மாதிரி வந்து லைக் எல்லா கதையிலையும் எழுதியிருந்தார். அதே மாதிரி இந்த கதையிலையும் வந்து ஒரு சின்ன ஒரு நாட்டுப்புற பாடல் மாதிரி ஒன்று இருந்தது. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை படிச்சு காட்டிட்டு நான் இந்த ஸ்மால் ஸ்பீச்சை வந்து முடிச்சுக்கிறேன். சாரி, ரொம்ப நேரம் போயிட்டு இருக்கு. முத்தப்பனை பிடிச்சி முதுகு தோலை உரிச்சு 10 பச்சை வெண்ணையை தடவி அதை வெத்தலை உரிக்கிறதுக்கு வந்து அவங்க எழுதியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது. It was very cute saying. So yeah, thank you.